எங்கள் வளமும் எங்கள் வாழ்வும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே எனும் பாவேந்தரின் வரிகளை நான் நினைவுபடுத்தி ஒரு சில செய்திகளை மட்டும் தலைப்புச் செய்திகளாக நான் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் உரிமை மீட்பு, உரிமை மீட்பு தலைவரின் குரல் என்கின்ற அந்த முழக்கத்தை தமிழகத்தில் வைத்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இங்கெப்படி இந்த பொதுக்கூட்டம், தேர்தல் பரப்புரை கூட்டம் பிரம்மாண்டமாக எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ அதை போலவே நம்முடைய தமிழ் திருநாடு முழுவதும் 16, 17, 18 தேதிகளில் 40 தொகுதிகள், புதுவை மாநிலத்தையும் சேர்த்து 40 தொகுதிகளிலே இது போன்ற பரப்புரை கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. மாநில உரிமைகளை பறிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசுக்கு இந்த கூட்டத்தின் மூலமாக எச்சரிக்கை செய்வதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 2.5 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் களத்தில் மகத்தான வெற்றியினை பெற்றதற்கு பிறகு ஒன்றிய பாஜக அரசு எந்தெந்த வழிகளில் நமக்கு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கல்வித்துறையில் இருந்து சட்டத்துறையிலிருந்து பல துறைகளில் தமிழ்நாட்டினுடைய தனித்தன்மையை அளிக்கின்ற வகையில், இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குகின்ற வகையில் தொடர்ந்து ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. ஆகவேதான் நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் உரிமை மீட்பு தலைவரின் குரல் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து மக்களை சந்திக்கின்ற இந்த முதல் கட்ட பரப்புரை கூட்டம் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. 12ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியது. அப்படி தொடங்கிய நேரத்தில் மதிப்பிற்குரிய ஆளுநர் அவர்கள் அந்த கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்து தமிழ்நாட்டினுடைய மாண்பை குலைக்கின்ற வகையில் வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே எப்படி அவர் நடந்து கொண்டார் என்பதை நாட்டு மக்களுடைய சிந்தனைக்கே நான் விட்டுவிடுகின்றேன். இப்படி பல வழிகளில் இன்றைக்கு நம்முடைய அரசிற்கு, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்முடைய உரிமைகளை எல்லாம் அளிக்கின்ற, உரிமைகளை தடுக்கின்ற ஒரு அரசாக மத்திய பாஜக அரசு தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான கொள்கைகளிலே முக்கியமான கொள்கை என்று எடுத்துக்கொண்டால் மாநில சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. அண்ணா வழியிலே அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி. இந்த ஐம்பெரும் முழக்கத்திலே மிக முக்கியமான முழக்கம் மாநில சுயாட்சி. அந்த மாநில சுயாட்சி நமக்கு கிடைக்காவிட்டாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை கூட தட்டி பறிக்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஒன்றிய பாஜக அரசு. ஆகவேதான் நாட்டு மக்கள் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை மீட்டெடுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவருடைய தலைமையிலே செயல்படுகின்ற இந்த அணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு மகத்தான ஆதரவினை நீங்கள் எல்லாம் வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள், தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு பல்வேறு திட்டங்களை தமிழ்நாட்டிலே, குறிப்பாக கோவையிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் செயல்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த வாரம் கூட பார்த்தீங்கன்னா நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர், நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள் கோவைக்கு வருகை தந்து கோவை மாநகராட்சி பகுதியில் மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்காக இதே சரவணம்பட்டி பகுதியில், நம்முடைய மாநகராட்சி பகுதியில் சுமார் 790 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோவை மாநகர மக்களுடைய குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக பொதுமக்களுக்கு அந்த திட்டத்தை அர்ப்பணித்தவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர். அதை திறந்து வைத்தவர் நம்முடைய கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த திட்டத்தை மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கின்றோம். பல இடங்களில் நான் வந்து பல நிகழ்ச்சிகளில் அமைச்சர்களோடு பங்கேற்கின்ற நேரத்தில் சில ஊடகத்தை சார்ந்தவர்கள் கேட்கின்றார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் கோவையில் என்ன செய்தது என்கின்ற சில வினாக்களை தொடர்ந்து சில குறிப்பிட்ட ஊடகத்தை சார்ந்தவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஊடகத்தை சார்ந்த அந்த நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன், அதாவது கடந்த வாரம் 790 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எங்களது மாண்புமிகு கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் ஒரு திட்டத்தை மக்களுக்காக அர்ப்பணித்தார். அது மட்டுமல்ல, ஏற்கனவே 2010ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு இதே கொடிசியா அரங்கத்திலே நடைபெற்றது. பக்கத்தில் அரங்கத்தில் அந்த வளாகத்திலே நடைபெற்றது. அப்படி அந்த கொடிசியா வளாகத்திலே நடைபெற்ற அந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டினுடைய நிறைவு நாளிலே மாண்புமிகு கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உரையாற்றுகிற நேரத்தில் ஒரு அறிவிப்பை செய்தார்கள். பல அறிவிப்புகளை வெளியிட்டார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவை மாநகரத்தினுடைய சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்காக, பசுமையான ஒரு நகரமாக இந்த நகரத்தை உருவாக்குவதற்காக நம்முடைய கழக தலைவர் அவர்கள் ஒரு அரசாணையை அன்றைக்கு அறிவிப்பாக வெளியிட்டார். அதாவது 180 ஏக்கர், சுமார் 180 ஏக்கர் நிலத்தில் இருக்கக்கூடிய மத்திய சிறைச்சாலை அந்த வளாகத்தை படிப்படியாக மாற்றி அமைத்துவிட்டு செம்மொழி பூங்கா அங்கு அமைக்கப்படும் என்று சொல்லி தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு அறிவிப்பு செய்தார்கள். 2011ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா 2021 வரை அந்த பூங்கா கட்டவே இல்லை, வெறும் போர்டு மட்டும்தான் அங்கே தொங்கிட்டு இருந்தது. மீண்டும் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் கோவை மாநகராட்சியின் சார்பில் ரூபாய் 173 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த மாதம் இதே கோவைக்கு வருகை தந்து அந்த செம்மொழி பூங்கா திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார் தலைவர் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்போ சமீபத்தில் போன மாதம் அடிக்கல் நாட்டிட்டு போனார். அது மட்டுமல்ல, குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில செய்தித்தாள்களில் செய்தி போட்டு இருப்பாங்க, மேற்கு புறவழிச்சாலை திட்டம் என்ன ஆயிற்று, மேற்கு புறவழிச்சாலை திட்டம் என்ன ஆயிற்று, எந்த ஆட்சி வந்தாலும் இதே நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலம் கோவை மாநகர மக்கள், கோவை மாவட்ட மக்களுடைய கனவு திட்டம் அது. ஏன்னா மேற்கு புறவழிச்சாலை செயல்படுத்தப்பட்டால் மதுரை, திண்டுக்கல், அதை போலவே உடுமலைப்பேட்டை, கேரளாவிலிருந்து வரக்கூடிய அந்த வாகனங்கள் அனைத்துமே மேற்கு புறவழிச்சாலை வழியாக, சத்தி சாலை வழியாக மைசூர் போகிறவங்க, ஊட்டி போகிறவங்க கோவை நகரத்திற்குள் வராமல் அப்படியே போயிடலாம். ஆனால் அந்த திட்டம் கடந்த 25 ஆண்டு காலமாக அப்படியே கிடப்பிலே போடப்பட்டிருந்தன. ஆனால் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு கடந்த 6 மாத காலத்திற்கு முன்பு முதல் கட்டமாக ரூபாய் 250 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி மேற்கு புறவழிச்சாலை திட்டத்திற்குண்டான அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் நான் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி சொல்லிட்டே போகலாம். சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதி 2016ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை சட்டப்பேரவை உறுப்பினராக நான் எதிர்க்கட்சியிலே நான் பணியாற்றினேன்.
பார்த்தீங்கன்னா இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் எங்களது அன்பிற்கினிய அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் வினாக்கள் நேரத்தில் நான் கேட்பேன், கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசியிருக்கின்றேன். அதே போலவே பல்வேறு மானிய கோரிக்கைகளிலே பேசுகின்ற வாய்ப்பு எனக்கு தலைவர் தளபதி அவர்கள் எனக்கு உருவாக்கி கொடுத்த நேரத்தில் அந்த மானிய கோரிக்கையில் கலந்து கொண்டு பேசிய நேரத்தில் சுட்டிக்காட்டி இருக்கின்றேன். ஆனால் அந்த SIHS colony மேம்பால பணிக்கு வந்து நிதி ஒதுக்கலை, அதை செய்யவில்லை. பல போராட்டங்களை நடத்தி இருக்கின்றேன். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை இந்த 15 ஆண்டு கால வரலாற்றில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை எதிர்க்கட்சி எம்எல்ஏவாக ஒற்றையாளாக இருந்து முற்றுகை போராட்டம் செய்தவன் நான். இது யாருமே மறுக்க முடியாது. ஆனால் அப்படி செஞ்சும் கூட எதுவும் நடக்கலை. ஆனால் திமுக ஆட்சி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா 140வது நாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்து 140வது நாளில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் 29 கோடி ரூபாய் SIHS colony railway உயர்மட்ட மேம்பாலத்திற்கு நிதி ஒதுக்கி கொடுத்தவர் தலைவர் தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி சொல்லிட்டே போகலாம். பக்கத்தில் நம்ம இங்கே உட்காந்துருக்கிறோம். பக்கத்தில் ஜென்னி கிளப்புக்கு பக்கத்தில் டைட்டில் பார்க் இருக்கிறது. 19 லட்சம் சதுரடியில் சுமார் 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 70 ஐடி நிறுவனங்கள் பணியாற்றக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஐடி வளாகத்தை, மென்பொருள் பூங்காவை 19 லட்சம் சதுரடியில் அமைத்து கொடுத்தவர், 2010ஆம் ஆண்டு திறந்து வைத்தவர் தலைவர் கலைஞர், அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த இன்றைய முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகின்றேன். அது மட்டுமல்ல, ESI மருத்துவமனை எடுத்துங்க. 2006ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே தான் மத்தியிலே காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியிலே நாம் இடம்பெற்றிருந்த அந்த காலகட்டத்தில் தான் ESI மருத்துவமனை 2006க்கு முன்னாடி எப்படி இருந்தது என்று உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 600 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த ESI மருத்துவமனையை மத்திய அரசினுடைய நிதியோடு அந்த மருத்துவமனையை மேம்படுத்தி கொடுத்தவர் தலைவர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி பில்லூர் முதல் குடிநீர் திட்டம், பில்லூர் இரண்டாம் குடிநீர் திட்டம், பில்லூர் இன்றைக்கு மூன்றாம் குடிநீர் திட்டம், வடவள்ளி கவுண்டம்பாளையம் கூட்டு குடிநீர் திட்டம், ஆழியாறு குறிச்சி கூட்டு குடிநீர் திட்டம், இத்தனை திட்டங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகின்றேன். அது மட்டுமல்ல, பெருமதிப்பிற்குரிய ஐயா நரசிம்ம நாயுடு அவர்கள் சிறுவாணி குடிநீரை நம்முடைய நகரத்திற்கு கொண்டு வந்தார். அதை 1972ஆம் ஆண்டு கேரள அரசோடு புதுப்பித்து கொடுத்தவர், சிறுவாணி ஒப்பந்தத்தை புதுப்பித்து கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் 1972ஆம் ஆண்டு என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்டுகின்றேன். இப்படியே சொல்லிட்டே போகலாம், நிறைய நாள் சுட்டிக்காட்ட முடியும். கோவை மாவட்டத்தில் செய்யப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, அத்தனை நாளும் எந்த குறிப்பும் இல்லாமல் என்னால் சொல்ல முடியும் என்பதை பல ஊடக நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மாவட்டத்தில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ரயில்வே உயர்மட்ட மேம்பாலங்கள், 50க்கும் மேற்பட்ட ரயில்வே உயர்மட்ட மேம்பாலங்கள். இது ஓக் காலேஜ் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், ஒண்டிப்புதூர் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், நஞ்சுண்டாபுரம் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், நீலம்பூர் புறவழிச்சாலை, உக்கடம் புறவழிச்சாலை, வடகோவை மேம்பாலம். இந்தியாவினுடைய விடுதலைக்கு பிறகு முதன் முதலாக தலைவர் கலைஞரால் கட்டப்பட்ட முதல் மேம்பாலம் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் தண்டுமாரியம்மன் கோவில் மேம்பாலம். மறுக்க முடியுமா? இப்படி 50க்கும் மேற்பட்ட மேம்பாலங்களை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி காலத்தில் தான் கட்டி இந்த நகரத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைத்து போக்குவரத்திற்கு வழிகண்டவர் தலைவர் கலைஞர் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்டுகின்றேன். இப்படி சொல்லிட்டே போலாம். இதே மாநகராட்சி பகுதியில் 2001 முதல் 2006ஆம் ஆண்டு வரை அன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் கட்டிட வரன்முறை சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அன்னப்பொருள் லேவுட்டு அங்கீகாரம் பெறாத வீட்டு மனைகளை எல்லாம் நாங்கள் தகர்ப்போம் என்று சொல்லி புல்டோசர் கொண்டாந்து நிறுத்தினவங்க அம்மையார், மதிப்பிற்குரிய அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த உடனே 1980க்கு முன்பு மனைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தால் சதுரடிக்கு 1 ரூபா, 2001க்கு பிறகு மனைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தால் சதுரடிக்கு 5 ரூபாய் என்று சொல்லி குறைந்த கட்டணத்தில் மனைப்பிரிவுகளை, சாதாரண மக்கள் வாங்கிய மனைப்பிரிவுகளை அங்கீகாரம் செய்து அதன் மூலமாக சாதாரண மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் உப்பு நீர், கற்சாலைகள், தெருவிளக்குகள் அமைத்து கொடுத்து இந்த நகரத்தில், இந்த கோவை மாநகராட்சி பகுதியில் 600க்கும் மேற்பட்ட லேஅவுட்டுகளிலே ஒளிமிகுந்த எதிர்காலத்தை கீழ்த்தட்டு மக்களுக்கு, குடிசைவாழ் மக்களுக்கு வழங்கியவர் தலைவர் கலைஞர், தளபதி அண்ணன் முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகின்றேன். இப்படி சொல்லிட்டே போலாம், நிறைய சாதனைகளை நான் சொல்லலாம். ஆகவே இப்படி தொடர்ந்து இந்த கோவையிலே பல்வேறு சாதனைகளை பல்வேறு சரித்திரமாக படைத்து நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக வித்திட்டது திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் கலைஞர் ஆட்சி, தளபதியினுடைய ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய மதிப்பிற்குரிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து உரை நிகழ்த்த வேண்டும். நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அவர்கள் வரி தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வளவு நேரம் எனக்கு பேசுவதற்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பினை வழங்கிய நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இப்படிப்பட்ட அற்புதமான கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார்.
ஆகவே அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து மீண்டும் இன்னும் பல்வேறு நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் வருகிறது. அந்த கூட்டங்களிலே இன்னும் என்னென்ன சாதனைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே செய்தோம் என்பதை பட்டியலிடுவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து இந்த கோவை மாவட்டம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படி தோல்வியை சந்தித்தோம் என்பது பற்றி எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை அல்ல. இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியிலே பல்வேறு சாதனைகளை சரித்திரமாக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் படைத்துக் கொண்டிருக்கிறார். பள்ளி கல்வித்துறையிலே கூட எடுத்துக்கொண்டால் 18 லட்சம் குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம், அதை போலவே நான் முதல்வன் திட்டம், அதை போலவே உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப் பள்ளிகளை படித்துவிட்டு கல்லூரிகளுக்கு சென்று பயிலுகின்ற மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம், 1000 வழங்கக்கூடிய திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆகவே தளபதியினுடைய குரலாக, திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சருடைய குரலாக, அவருடைய நம்பிக்கை நட்சத்திரமாக, நம்முடைய இளைஞரணி செயலாளருடைய போர்ப்படை தளபதியாக இங்கே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய இளைய அன்பிலார் அன்பிற்குரிய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் முன்பாக சொல்லிக் கொள்கின்றேன், மாண்புமிகு மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களது தலைமையிலே கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே மாபெரும் வெற்றி பெறுவோம். திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து நிற்கின்ற வேட்பாளரை தோற்கடித்து திமுக வெற்றி முரசு கொட்டும், வெற்றி முரசு கொட்டும், வெற்றி முரசு கொட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.